உன் முயற்சிக்கு நான் கொடுக்க போகின்ற பரிசு மிக பெரியதாக இருக்கும். நீ கண்ட கனவுகளுக்கு எல்லாம் நான் நிஜத்தில் கொடுக்க போகின்ற அந்த அற்புதமான வரங்கள் உன் நெஞ்சத்தை ஆர்ப்பரிக்கக்கூடியதாக இருக்கும். முருகன் நான் சவால் விட்டு சொல்கின்றேன், இந்த வாக்கை நீ முழுமையாக கேட்டிருந்தால் ஒரு மணி நேரத்தில் உன் வாழ்விற்கு தேவையான மிக முக்கியமான விஷயம் நற்செய்தி மூலமாகவும் சுப செய்தி மூலமாகவும் மிகப்பெரிய நன்மைகள் மூலமாகவும் அதிசயங்கள் மூலமாகவும் உனக்கு இன்று கிடைத்தே தீரும். உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வாய்ப்புகளை இனி உருவாக்கி கொடுக்கும். உன்னுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை மட்டும்தான் பெறும். இது நாள் வரை நீ சந்தித்த தோல்விகளுக்கு எல்லாம் இனி வரக்கூடிய நாட்களில் வெற்றி என்பது பரிசாக உன் கரத்தை வந்து அடையும். உன்னுடைய முயற்சிக்கு இந்த முருக கடவுள் என்றென்றும் துணை வருகின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. விடா முயற்சிக்கு யாருமே எதிரி கிடையாது. உன்னுடைய கனவுகளை யாரும் பார்த்து சிரிக்கட்டும், ஆனால் அதை நிஜமாக்கும் சக்தி என்னிடம் இருக்கின்றது. நடுக்கடலில் இருக்கும் பொழுது கரையை கண்டுபிடிக்கலாம். அந்த அளவிற்கு நீ என் மீது வைத்திருக்கும் பக்தி உன்னுடைய வாழ்க்கையில் செயல்பட ஆரம்பிக்கும். ஒவ்வொரு விழிப்பும் புதியதொரு தொடக்கத்தை உனக்கு கொடுக்கும். உன்னுடைய எண்ணங்களில் தோன்றுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் புது புது அர்த்தத்தை உன் வாழ்விற்கு சேர்க்கக்கூடியதாக இருக்கும். சிந்தனையை சற்று மாற்றினால் வாழ்க்கையே திசை திரும்பும் அளவிற்கு மாற்றம் ஏற்படும். வெற்றி என்பது கூட பயணம்தான், அதிலும் முடிவு இல்லை. தொடர்ந்து நீ வெற்றியை இனி காண்பாய். நம்பிக்கை உன்னுடையதாக இருந்தால் மிகப்பெரிய வாழ்க்கை உனக்கு சொந்தமாகும். கனவுகள் சின்னதாக இருந்தால் கூட அதை நோக்கி நீ நடந்தால் அது பெரியதாக மாறிவிடும். உன் வாழ்க்கை உன்னை சோதிக்கின்றது என்று பயப்படாதே. நீ சரிந்து விழக்கூடாது என்பதற்காக நான் உனக்கு முன்னோட்டமாக கொடுக்கக்கூடிய சிறு சிறு சோதனைகளை எல்லாம் நீ கடந்து வந்தால் பெரிய விஷயங்களில் நீ சரிவு ஏற்படாமல் பாதுகாக்கப்படுவாய் என்பதை தெரிந்து கொள். நீ நின்ற இடம்தான் எதிர்காலத்தினுடைய தொடக்க புள்ளி. இப்பொழுது நீ நிற்கின்ற இந்த வாழ்க்கை பயணம் உன் எதிர்காலத்தை மிகவும் அற்புதமாக மாற்றக்கூடிய தொடக்க புள்ளி. எதிர்பாராத நேரத்தில் அதிசயங்கள் இனி நடக்க ஆரம்பிக்கும். உன்னிடம் இல்லாததை நினைத்து எப்பொழுதும் குறை கொள்ளாதே. உன்னிடம் இருப்பதை நீ வளர்த்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ வென்று காண்பிக்க வேண்டும். கடினமான சோதனைகள் தான் பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். உன்னுடைய உழைப்பை ஒரு நாள் இந்த உலகமே பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு அற்புதங்களை கண்டே தீரும். எத்தனை விஷயங்களை நான் உனக்காக செய்திருக்கின்றேன் என்பதை நீயே அறிந்திருக்க மாட்டாய். அந்த அளவிற்கு நான் உன்னுடைய வாழ்விற்கு ஏராளமான நன்மைகளை செய்து கொடுத்திருக்கின்றேன். மிக பெரிய விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடப்போ நடக்கப் போகின்றது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் நீ என் மீது காட்டிய அந்த பக்திதான்.
நேரம் உன்னுடன் இல்லை என்றால் நீயே நேரமாக மாறி அந்த வேலையை முழுவதுமாக முழு கவனத்தோடு செய்ய ஆரம்பித்து விடு. நீ நம்புகின்ற வரையில் எல்லாமே உனக்கு சாத்தியமாக தான் இருக்கும். எப்பொழுதும் இந்த முருகனை நம்பி என் பின்னால் வந்தவர்களை என்றென்றும் நான் ஏமாற்றியதில்லை, கைவிட்டது இல்லை. கந்தனை நம்பினால் கருணை நிறைந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த முருகனுடைய வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் வளத்தை மட்டும்தான் சேர்க்கும். எப்பொழுதும் நீ நம்பி கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த வாக்கு உன் வாழ்விற்கு தேவையான விஷயங்களை என்னுடைய திருவடி நிழலில் நீ நிற்பதின் மூலம் துன்பங்கள் எல்லாம் அகன்று ஓடிவிடும். உன்னுடைய முகத்தை மலர செய்வதற்காக தான் நான் இப்பொழுது உன் முன் வந்து நிற்கின்றேன். நீ கண்ணீர் வடித்த காலங்களை எல்லாம் முடித்து வைத்து உனக்காக நான் இந்த முருக கடவுள் திட்டமிட்டு வைத்திருக்கக்கூடிய அந்த சுகங்களை எல்லாம் இனிமேல் ஒவ்வொன்றாக கொடுப்பேன். ஒவ்வொரு நாளையும் உனக்கான வாய்ப்பாக கருதி அதை நீ கொண்டாடி மகிழ கற்றுக்கொள். இன்றைய நாளை எப்பொழுதும் விட்டு விடாதே. உனக்காக விடிந்திருக்கின்ற இன்றைய நாள் மிகவும் முக்கியமான நாள். உன் ஆசையை முழுமையாக நிறைவேற்றி தரக்கூடிய நாள். இந்த நொடியிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை நல்ல முன்னேற்றத்தை பெற்றே தீரும். இந்த திருச்செந்தூர் முருகனுடைய தரிசனம் இன்று உன்னுடைய செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்குமே ஆனால் உன் மனதில் ஏற்படக்கூடிய எண்ணம் ஒன்று பூரணமாக இன்று நடந்தேறும். நீ நினைத்தது ஒன்று இன்றைய தினத்தில் நடக்கும். நீ வெறுத்துவிட்ட அந்த நிலை இனிமேல் துளிர் விட்டு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க பசுமையாக வளர ஆரம்பிக்கும். ஒரு முறை என்னுடைய பெயரை நீ முழுமையாக எண்ணிப்பார், அற்புதம் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும். பக்தியோடு நீ என்னை பார்த்தால் நான் உன்னை தேடி ஓடி வந்து விடுவேன். நீ சொல்வதற்குள் நானே கேட்கின்றேன். உன் மனதிற்குள் மறைந்திருக்கக்கூடிய அத்தனை திறமையையும் நான் வெளிக்கொண்டு வருவேன். திடீரென சந்தோஷம் உன்னை வந்து அடையும். உன்னுடைய வாசலில் நானே வந்து நிற்பேன். என்னுடைய வேல் உன்னை சுற்றி சுற்றி வரும். பாதுகாப்பாக நீ எப்பொழுதுமே இருப்பாய். சோதனைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகின்றது. உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்கள் உன் நல்ல எண்ணங்களினுடைய தோற்றத்தால் தெய்வீக ஒளியை பெற்று இப்பொழுது சந்தோஷத்தை நிரந்தரமாக உன்னுடைய வாழ்க்கையில் பதிய வைக்க வந்துவிட்டது. நீ எனக்காக எழுந்த அந்த நொடி நான் உனக்காக விஸ்வரூபம் எடுத்து வெற்றியை மேலும் மேலும் கொடுத்து இந்த முருகனை நம்பி நீ வாழ்ந்து உன்னுடைய உள்ளத்தை திறந்து வைத்து உன் வாழ்க்கையை நீ வசப்படுத்திக் கொள்ளப் போகின்றாய். என்னுடைய திருப்புகழ் பாடும் பொழுது என்னுடைய அருள் உன்மேல் முழுமையாக பொழியும். என்னுடைய வேலின் ஒளியானது உன் பிணி, வறுமை, துன்பம் அனைத்தையும் அழிக்கக்கூடிய சக்தியை பெறும். இன்று நீ ஏற்றுக்கொண்டால் நாளை நீ எனக்கு நன்றி சொல்வாய். இந்த வாக்கு உனக்காக வந்திருக்கின்றது.
இந்த முருகன் உன்னுடைய வாழ்க்கையில் அருள் நிறைந்த விஷயத்தை எல்லாம் செய்து கொடுக்க போகின்றேன். வேல் முருகா, உன்னுடைய திருவடி சரணம் என்று ஒருமுறை சொல்லிக்கொள். நீ விரும்பியது உன்னை வந்து சேரும். நீ தேடியது உனக்கு கிடைத்தே தீரும். இனி உன் கரங்கள் வெற்று கரங்களாக இருக்காது. வறுமையின் பிடியில் சிக்கி சிக்கி தவித்த நாட்கள் எல்லாம் முடிந்து பசுமையான வளமான வாழ்க்கையை நிச்சயம் நீ வாழ்வாய். எண்ணங்கள் தான் அனைத்திற்கும் அடிப்படை. அந்த எண்ணத்தை இவ்வளவு தூய்மையாக நீ வைத்திருந்தும் ஏனோ இந்த வாழ்க்கை உனக்கு சோதனையை கொடுக்கின்றது என்று நினைக்கின்றாய். அந்த சோதனைகளும் உன்னுடைய நன்மைக்காக தான் என்று எப்பொழுதும் சொல்கின்றேன். அதை நம்பி உன் விஷயங்களை நீ எப்பொழுதும் தைரியமாகவும் உற்சாகமாகவும் செய். செய்கின்ற விஷயத்தை நீ எந்த அளவிற்கு நம்பிக்கையோடு செய்கின்றாய் என்பதில்தான் அதற்கான வெற்றி அடங்கி இருக்கின்றது. நம்பிக்கை இல்லாமல் நீ செய்யும் பொழுது அதில் தளர்வு ஏற்பட்டுவிடும். நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அது உனக்கு வெற்றியை கொடுக்கும். உள்ளத்தில் இருந்த பிணியும் உடலில் இருந்த பிணியும் அறவே அகன்று ஆரோக்கியத்தை நான் உனக்கு கொடுப்பேன். இந்த வாக்கு ஒரு மணி நேரத்தில் உனக்கு பலிக்கக்கூடிய வாக்காக நிச்சயம் மாறும். சவால் விட்டு சொல்லி இருக்கின்றேன் அல்லவா இந்த முருகன். சுப செய்தி, நற்செய்தி, நீ தேவை தேவைப்பட்ட அத்தனை செய்திகளும் உன் செவி வந்து உனக்கு மனதை குளிரச் செய்யும். மனம் மகிழக்கூடிய நல்ல செய்தியோடு இன்றைய நாளை நீ வரவேற்கப் போகின்றாய். இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்காக மிகுந்த புன்னகையோடு இந்த வாக்கை கொடுத்திருக்கின்றேன். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இனிமேல் நடக்கப் போகின்றது என்பதன் அறிகுறியும் அடையாளமும் தான் இது. என்னுடைய இந்த சின்னம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் போக்கிவிடும். கவலையை விட்டு யாம் இருக்க பயமேன் என்ற மந்திரத்தை மனதில் நிலை நினை. உன் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும், நல்லதே நடக்கும்.